நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, கங்குவா பட தோல்வியை தொடர்ந்து அதிக எதிர்பார்ப்பில் சூர்யாவுடைய நடிப்பில் உருவாகி கொண்டிருக்கிற திரைப்படம் தாங்க ரெட்ரோ திரைப்படம். அந்த திரைப்படம் வந்து மே மாதம் 1ஆம் தேதி வந்து வெளியிட போவதாக வந்து படக்குழு வந்து முன்னதாக வந்து அறிவிப்பில் வந்து வெளியிட்டிருந்தாங்க. தற்போதைக்கு அவங்க கன்ஃபார்ம் டேட்டை வந்து புக் பண்ணி இந்த படத்தோட ஆடியோ லான்ச்சுமே வந்து நடத்தி கொண்டு முடிச்சிருக்காங்க. கார்த்திக் சுப்ராஜோடைய இயக்கத்தில் இந்த திரைப்படம் வந்து உருவாயிருந்துங்க. சூர்யா, பூஜா ஹெக்டே வந்து ஒரு முன்னணி நடிப்பிலையும், அது மட்டும் இல்லாமல் இவங்க கூட வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜெயராம், ஜோஜு ஜார்ஜ், கருணாகரன், நாசர், பிரகாஷ்ராஜ், சுஜித் சங்கர், சுவாசிகா, சிங்கம் புலி, விது, அவினாஷ் ரகுதேவன், தாரக் பொன்னப்பா, தமிழ், கிருஷ்ணகுமார், பாலசுப்ரமணியன், பிரேம்குமார், ராமச்சந்திரன் துரைராஜ், உதய் மகேஷ், ரம்யா சுரேஷ், ஜார்ஜ் மரியான். அது மட்டும் இல்லாமல் கன்னிமா பாடலில் வந்து சந்தோஷ் நாராயண் அவதாரம், லவ் ஸ்டாக்ஸ் அப்படின்னு சொல்கிற பாடலில் வந்து ஸ்ரீயா சரண் இவங்களோட சிறப்பு தோற்றத்தில் அந்த திரைப்படத்தில் வந்து வடிவமைச்சிருக்காங்க. இந்த திரைப்படத்தோட டூரேஷன் பார்த்தீங்கன்னா 2 மணி நேரம் 38 நிமிடம் 48 நிமிடம் இந்த திரைப்படத்தோட டூரேஷன் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட 65 கோடி பட்ஜெட்டில் தாங்க இந்த திரைப்படம் வந்து உருவாயிருக்குது. சூர்யாவுடைய வருமானமே வந்து, அதாவது சூர்யாவுடைய சம்பளத்தை வந்து ரொம்பவுமே வந்து அவர் குறைச்சி தாங்க கேட்டிருக்காங்கன்னு ஒரு முன்னதாக வந்து அறிவிப்பு வந்து வெளியிட்டிருந்தாங்க. இந்த திரைப்படத்தோடைய இசையமைப்பாளர் பார்த்தீங்கன்னா சந்தோஷ் நாராயணோட இசையமைப்பில் வந்து கனிமா சாங் வந்து பெரிய லெவலுக்கு வந்து ட்ரெண்டாக இருந்துன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அது மட்டும் இல்லாமல் இந்த திரைப்படத்துக்கு வந்து அதிக எதிர்பார்ப்புமே இருக்குங்க. ஏன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா முன்னதாக வந்து சூர்யாவுடைய நடிப்பில் வந்து கங்குவா திரைப்படம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தோல்வி திரைப்படமாக அமைஞ்ச நிலையில் வந்து இந்த திரைப்படம் வந்து அவருக்கு ஒரு வெற்றி திரைப்படமாக இருந்தே ஆகணுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா 300 கோடி பட்ஜெட்டில் உருவாக்கப்பட்ட கங்குவா திரைப்படம் வந்து 100 கோடி வரைக்குமே வந்து சாதனை புரிகிறதுக்கு ஒரு ரொம்பவுமே வந்து ஒரு கஷ்டப்பட்டுருந்தாங்க நம்ம சொல்லி ஆகணும். அந்த வகையில் வந்து அந்த திரைப்படம் வந்து தோல்வியை கண்டது நிலையில் வந்து சூர்யாவுடைய ரெட்ரோ திரைப்படத்துக்கு வந்து அவங்களோட ரசிகர்கள் வந்து அதிக எதிர்பார்ப்புகள் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது சூர்யா வந்து கம்பேக் கொடுக்குறாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி பார்க்குறதுக்கு தாங்க. கார்த்திக் சுப்புராஜோட இயக்கத்தில் வந்து முன்னதாக வந்து ஜிகிர்தண்டா 2 திரைப்படம் வந்து வெளியாயிருந்தாங்க. அந்த திரைப்படம் வந்து நல்ல ஒரு ரீதியில் வந்து வசூலும் ரெஸ்பெக்டும் கிடச்சிருந்துன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தாங்க. இந்த மே 1ஆம் தேதி தொழிலாளர் தினத்தை முன்னிட்டு இந்த திரைப்படம் வந்து வெளியாகுதுங்க. இந்த திரைப்படம் வந்து எப்படி இருக்க போது நம்ம வெயிட் பண்ணி பார்த்தா தாங்க தெரியும். சூர்யா அவர்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா கோயிலில் போய் எல்லாம் வேண்டி கொண்டு வராருங்க. இந்த திரைப்படம் வந்து நல்ல ரீதியில் வந்து கிடைக்கணும்னு. சூர்யா இந்த திரைப்படத்தை தொடர்ந்து வேறு எந்த திரைப்படங்களை வந்து கைவசம் வச்சிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா ஆர்ஜி பாலாஜியோட இயக்கத்தில் சூர்யா 45 அந்த ஒரு திரைப்படம் வந்து உருவாகுதுங்க. இந்த திரைப்படம் தான் அடுத்த ஒரு படமாக வெளியாகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம்னு சொல்லியிருக்காங்க. அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா புறநானூறு திரைப்படம் சுதா கொங்காரோ இயக்கத்துலேயும் அந்த திரைப்படம் வந்து உருவாக இருக்குதுங்க. அந்த திரைப்படமும் 2026ஆம் ஆண்டு வெளியாகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம்னு சொல்லியிருக்காங்க. அதனைத் தொடர்ந்து இன்னும் வரக்கூடிய திரைப்படமாக வந்து கைவசம் வந்து லோகேஷ் கனகராஜோட இயக்கத்தில் வந்து ரோலெக்ஸ் மற்றும் இரும்பு கை மாயாவி திரைப்படம் வந்து இருக்குதுங்க அவரோட கைவசம். அது மட்டும் இல்லாமல் வெங்கட் பிரபுவோட இதில் வந்து ஒரு சிங்கர் டைரக்ஷனில் வந்து பார்ட்டி அப்படி சொல்கிற பாட்டுலையுமே வந்து சிங்கராகவும் அவர் ஒரு பாடல் இருக்காங்க. இதெல்லாம் வந்து அவர் கைவசம் வைக்கப்படுற திரைப்படமாக இருக்குது. ரெட்ரோ திரைப்படத்துக்கு வந்து யாரெல்லாம் அதிக எதிர்பார்ப்பில் இருக்கீங்களோ அவங்க எல்லாம் கமெண்டில் தெரிவிச்சுக்கோங்க அந்த படம் எப்படி இருக்க போகுதுன்னு.